நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இப்போ சமீப காலமாக நம்ம நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவுகளை பகிர்றதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கான ஆக்டிவிட்டீஸை நம்மளால் பார்க்க முடியல. நம்ம எதிர்பார்த்திருந்த அந்த மாதிரியான மழை தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில இடங்களில் ரொம்ப மேசிவான மழை மேகங்களை பார்க்க முடியுதுங்க. இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக செஞ்சி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், திண்டிவனம் சுற்று வட்டார பகுதிகளில், செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி கொண்டிருந்த அந்த தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் தொடர்பாக நமது முகநூல் பக்கத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை பதினைந்து நிமிடங்கள்னு சொல்லலாம். இதனை நாம் பன்னெண்டு பதினைந்து மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சி விக்கிரவாண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் அந்த முட்டத்தூர் மாதிரியான பகுதிகளில் ரொம்ப ரொம்ப உக்கிரமான மழை மேகங்களாக பதிவாகி கொண்டிருக்குதுங்க. இந்த அளவிற்கான ஒரு மேசிவான மழை மேகம் அந்த பகுதியில் பதிவாகி கொண்டிருக்குதுன்னா நிச்சயமாக அங்கே கனத்த மழை தாங்க பதிவாகி இருக்கணும், பதிவாகி கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல் பெரிய தச்சூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கங்காவரம் சுற்று வட்டார பகுதிகள், நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த மழை எந்த அளவிற்கு இன்டென்ஸாக இருக்குது அப்படிங்கிறது. அவங்களே நம்ம கூட கருத்துரை பகுதியில் பகிர்வாங்க. அதே போல் திருவண்ணாமலை மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலுங்க ரொம்ப ரொம்ப வலுவான தீவிரமான மழை மேகங்களாக இருக்குங்க. இப்போ அடுத்த சில மணி நேரங்களில் புதுச்சேரி கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த கடலோர பகுதிகளில் நிச்சயமாக கனத்த மழையானது பதிவாகும். தற்சமயமே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே மரக்காணம் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாண்டிச்சேரி மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழையானது பதிவாகும். புதுச்சேரியில் திடீர்னு இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ளவே தேவை கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலவரம் அப்படி, அந்த மழை மேகங்கள் ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் இணைத்திருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காட்சியில் நீங்கள் பார்த்தாலே அந்த மழை மேகம் எந்த அளவிற்கு இன்டென்ஸாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃபேன் ஓடிட்டுருக்கு, வெளியே அந்த வாகனங்கள் ஓடுற சத்தம்லாம் கூட கேட்கும். பட் இந்த மைக் எந்த அளவுக்கு நாய்ஸை கட் பண்ணியிருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ நாய்ஸஸ் ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை என்னுடைய குரல் கூட உங்களுக்கு சரியாக கேட்காம போகலாம். ஏன்னா நான் நாய்ஸை வந்து கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறதுனால ஸோ இந்த நாய்ஸை கட் பண்ணும்போது என்னுடைய குரலினுடைய அந்த ஒரு பேஸையும் அது வந்து குறைக்கும், அந்த குவாலிட்டியும் வந்து குறையும். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல வர்றதை சொல்லிடுறேன்.
ஆரணி, களம்பூர், மேல்புலம் சுற்று வட்டார பகுதிகள், சேத்பட்டு ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகின்றன. திருச்சியில் கூட ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், அவரோட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை மணி நேரம் மழை பெஞ்சுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை பகிருங்க. அதே போல் சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி, கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் தான். அதில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கு அப்படியே பேரலாக இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலேருந்து மழை வந்து பதிவாகும். அது எந்த பகுதிகள்? விழுப்புரம், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லாமா? அது ரொம்ப உயரத்தில் இருக்குது. ஸோ விழுப்புரம், மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு. ஏன்னா அங்கே ஒரு மழை மேகம் இருக்குது, அதான் நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் நேரத்திற்கு அதான் ஒரு மழை மேகம். அந்த ஆரணி, களம்பூர், மேல்புலம், சேத்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அது வந்து மேலும் நகரும் போது கண்டிப்பாக செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஸோ நம்ம இப்படியே சொல்லிடலாம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதற்கு பேரலாக இருக்கக்கூடிய நம்ம புதுச்சேரி மற்றும் கல்பாக்கம், அதற்கு மேலே கூட போகலாம். ஸோ கல்பாக்கத்துக்கு மேலே கூட நம்ம போனோம்னாக்கா திருப்போரூர் வரைக்கும் கூட சொல்லிடலாம், இதை சோழிங்கநல்லூர் கூட நம்ம சொல்லிடலாம். ஸோ அப்படியே நம்ம இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலிருந்து செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. அதே போல் புதுச்சேரி மற்றும் திருப்போரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். மாமல்லபுரத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பகிருங்க. பட் அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த மழை மேகம் தான் ரொம்ப உக்கிரமாக இருக்குது. ஸோ அதுதான் நம்ம வந்து நோட் ப நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவுன்னு சொல்கிறோம். இந்த குரல் பதிவை பதிவு செய்கிறதுக்கே நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா எல்லா வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் வந்து நான் படிக்க ஹாலில் உட்காந்து ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு கிடக்கேன். ஸோ அப்படி தான் வந்து இருக்குது நிலமை. அவ்வளோதான் தோழர்களே, இதோட இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.